Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு செகண்ட் vlog. ஏற்கனவே ஒரு vlog போட்டிருப்போம் கேரளா ஜேர்னின்ட்டு, அதனுடைய செகண்ட் பார்ட்டு தான் இது. அடுத்த நாள் ரெண்டாவது நாள் வந்து நான், ஜானிஸ், மனிஷ் மூணு பேர் என்ன பண்ணோம், அது பக்கத்தில் இருக்கிற ஆற்றுக்கு போகலாம், அங்கே நிறையா தாமரைலாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த தாமரை பூவை பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஜானிஸ் சொன்னதுனால நாங்கள் மூணு பேரும் கிளம்பி அந்த வழியாக வந்து அந்த ஆற்றுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போயிட்டுருந்தோம். சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கே இருக்கிற ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் மரம், செடி, கொடி, பூச்செடி எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அந்த ஆற்றுக்கு போனால் அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு தண்ணி. ஜானிஸ் போய் நடு ஆற்றுலேயே உட்காந்துக்கிச்சு. மனிஷ் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக லொக்கேஷன் தேடிட்டு இருந்தான். சூப்பராக இருந்துச்சு. அந்த பிளேஸே ரொம்ப அழகாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அந்த இடத்துல வந்து நாங்கள் உட்காந்துருந்தோம். கொஞ்ச நேரம் நண்டெல்லாம் இருக்குதான்னு சொல்லிட்டு நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்ருந்தோம். அந்த இடத்துல கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண பின்னாடி திரும்பி ரிட்டன் வர ஆரம்பிச்சிட்டோம். வர வழியில் ஜானிஸ்ட்டு அந்த தொட்டாஞ்சினுங்கி, அப்புறம் அந்த சாமங்கீரைன்னு சொல்லுவாங்க, அந்த கீரை சூப்பராக இருக்கும் கடைஞ்சி சாப்பிட்றதுக்கு. எல்லாத்தையும் நாங்கள் காட்டிகிட்டு இருந்தோம். காட்டிட்டு திரும்பி வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நாங்கள் இதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும். அதுதான் வந்து நாங்கள் கேரளா வந்துட்டு அந்த இடத்த நாங்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. முக்கியமாக நான் பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்ததுனால இதுக்கப்புறம் நாங்கள் அந்த பிளேஸ்க்கு கிளம்ப போகிறோம். வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்த உடனே பார்த்திங்கன்னா காலையில் செகண்ட் டே காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா கப்பை கப்பக்கறியும் மீன் குழம்பும் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு காம்பினேஷன். நாங்கள் வந்து போட்டி போட்டு எப்படி மீன் சாப்பிட்றது, மத்தி மீன் எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அமுதாமாவும் சூப்பராக குழம்பு வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு மீன் கறி பார்க்குறதுக்கு. நான் அடுத்தது எங்கள் அக்காவோட டேர்னு. அவள் வந்து பார்த்திங்கன்னா அப்பையிலேருந்து மீன்லாம் அப்படியே மத்தி மீனை எடுத்து டபார்னு ஒரே வாயில் போட்டு டக்குன்னு முழுங்கிடுவாள். எனக்கு கொஞ்சம் வந்து பிசுறு தட்டுது அக்காவுக்கு. எடுத்து செக் பண்ணி போட்டுட்ருந்தோம். அடுத்த டேர்ன் பார்த்திங்கன்னா என் வீட்டுக்காரர், அவரெல்லாம் வந்து அது இது பண்ணவே இல்லை. அவர் அதில் எங்கள் இதில் வந்து கலந்துக்கவே இல்லை. அவர் பெசாட்டுக்கு சாப்பிட்றதுல எப்படி இருக்குது டேஸ்ட்டு சொல்லிட்டு கேட்டு பார்த்துட்டு இருந்தார். அடுத்ததாக நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பியிருக்கோன்னா ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ்க்கு போக போகிறோம். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து ஜேர்னி பண்ணுங்கள். அந்த இடத்துக்கு போகணுன்னா நம்ம முதல்ல பெர்மிஷன் வாங்கணும். இந்த இடத்துல தான் இது வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. நாங்கள் போகிற இடம் பார்த்திங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு வல்லக்கடவு. இப்போ நாங்கள் இருந்து பெர்மிஷன் வாங்கிட்டுருக்குறோம் வல்லக்கடவு. எங்கள் சித்தப்பா பையன் வந்து அந்த இடத்துல ஃபாரஸ்ட்டில் வந்து அவன் ஒர்க் பண்ணிகிட்ருக்கறனால எங்களுக்கு ஈஸியாக வந்து பெர்மிஷன் கிடச்சிருச்சு உள்ளார என்ட்ரு ஆகிறதுக்கு. இனிமேல் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட்டு தான் நம்ம ட்ராவல் பண்ணுற பிளேஸு. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர்கிட்ட வந்து டைம் எடுக்கும் இந்த இடத்துக்கு போகிறதுக்கு. நாங்கள் பொறுமையாக ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போகலாம். ஏன்னா போகிற வழியிலேயே யானை, பைசன், அப்புறம் மந்தி, குரங்கு இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் எங்களுக்கு என்ன சிக்குதோ அதை நாங்கள் பார்க்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போனோம். ஃபஸ்ட் ஆஃப் பார்த்திங்கன்னா பைசன் சூப்பராக இருந்துச்சுங்க. நிறைய கூட்டமாக மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் ஆபத்து தான் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா எல்லாம் கூட்டமாக வந்து கீழே இறங்கி ஓடி வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அவ்வளோதான், தலை தெறிக்க ஓட வேண்டியது தான். நாங்கள் கொஞ்ச நேரம் அந்த இடத்துல நின்று எல்லா வண்டியுமே வந்து அந்த இடத்துல நின்றுச்சு. நின்று எல்லாருமே என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா நாங்கள் போகணும் சீக்கிரமாக, மழை வேறு வர மாதிரி இருக்குது. போயிட்டு நாங்கள் ரிட்டன் வரணும், ஆறு மணிக்குள்ளார வந்துடணும். அதனால தான் நாங்கள் வேகமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நான் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்து இந்த ஊரில் தான் நான் வளர்ந்துருக்கேன். இங்கே தான் பிறந்து இங்கேயே வளர்ந்தனால எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இருபத்தேழு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்க்குறது ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு தான் ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக போயிட்டுருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ஒரு ஆள் யாருன்னா மந்தியை பார்த்தோம். கருமந்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மந்தியை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஃபாஸ்ட்டாக எவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் போக முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா இந்த வழியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுத்தை, புலி, அப்புறம் யானை இதெல்லாம் வரும்னு சொன்னாங்க. இன்றைக்குன்னு பார்த்து எங்கள் கண்ணில் யானை சிக்கவே இல்லைங்க. கடைசி வரைக்கும் யானை பார்ப்போம்னு நினச்சிக்கிட்டே போனோம், ஆனால் கிடைக்கவே இல்லை.
தண்ணி அடிக்க வந்து
காட்டுப்பன்றி இருக்குமா?
காட்டு
அது நம்ம அங்கேயே இருக்கும் காட்டு பண்ணி.
காட்டு பன்னி இருக்கு.
நாங்க ஊட்டியில பார்த்தோம் காட்டு.
ஹலோ காட்டுப்பன்னி.
ஸ்ரீ.
எஸ், ரீச் ஆகிட்டோங்க. இந்த பிளேஸ்க்கு தான் நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு செவன் இயர்ஸ் இருக்கும் அப்போ வந்து அங்கேருந்து வந்தது. இப்போ வரைக்குமே அந்த இடத்துக்கு என்னால் போகவே முடியல. கெவி, I love கெவின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த இடத்துக்கு தான் நான் வரணும் வரணும்னு எத்தனை வருஷமாக வெயிட் பண்ணிவிட்டு ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டேன். இங்கே ஒரு சின்ன மியூசியம் வச்சுருந்தாங்க. அதில் எலிஃபண்ட்டோட ஸ்கெல்டன், பைசனோடது, அப்புறம் காட்டு ஆடு, மானோடது, இதனோட ஹார்ன்லாம் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வந்து பிள்ளைங்களாம் அதை பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு நாங்கள் வந்து அடுத்ததாக போட்டிங் கிளம்பிட்டோம். ஏன்னா மழை நின்ன கேப்பில் வந்து போட்டிங் போயிடலாம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. இந்த இடத்துக்கு நாங்கள் லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டுட்டு போட்டில் ஏறியாச்சு. அந்த போட்டில் இருக்கார் பாருங்களேன், ஒரு மாதிரி மிலிட்ரி ட்ரெஸ் போட்டிருக்கான் பார்த்தீங்களா, அதுதான் என்னோடய கடைசி சித்தப்பா பையன். அவன் தான் அந்த கெவி ஃபாரஸ்ட்டில் வந்து இப்போது கைடாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறான். அவனோட ஹெல்ப்போடு தான் நாங்கள் இப்போது இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ போட்டிங் போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக மிஸ்ட்டு கட்டிடுச்சு. கொஞ்ச நேரம் மழை பெஞ்சிச்சு, அதுக்கப்புறம் நின்றுருச்சு. இங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குதாம்மா, அந்த ஃபால்ஸை பார்க்குறதுக்காக தான் நாங்கள் அந்த போட்டிங்கில் போயிட்டுருக்கோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சின்ன பிள்ளையில அந்த மாதிரி ஃபால்ஸ் இருந்ததாக எனக்கு தெரியாது. நாங்கள் இங்கே ஃபுல்லாக விளையாண்டுருக்கோம், குளிச்சிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்கிட்டாங்க. Full and full tourist place ஆக்குனனால இந்த இடத்துல ஒரு ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் அதை பார்க்குறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப குளிர்ச்சியாக, ரொம்ப சில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் அந்த இடத்துக்கு போகிறப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் மிஸ்ட்டு கட்டிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ சீக்கிரம் போயிட்டு ரிட்டன் வந்துட்டு எங்கள் ஆஞ்சம்மா தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் அந்த ஃபால்ஸுக்கெலாம் போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டுருந்தோம். பார்த்திங்கன்னா எங்களுக்கு முன்னாடி போட்டில் அக்கா, அக்காவோட பையன் ஜானிஷ், அப்புறம் என் ஹஸ்பண்ட் எல்லாம் உட்காந்துருந்தாங்க. இந்த போட்டில் நான், எங்கள் சித்தப்பா பையன் சனா, ஜெருஷா எல்லாம் உட்காந்துட்டு இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. இந்த ஆறை இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஏன்னா ரொம்ப ஆழமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்படியே சுற்றி பார்த்துட்டே போனாங்க. அந்த ஃபாரஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த ஃபாரஸ்ட்டோட லென்த்து குஜராத் ஃபாரஸ்ட் வரைக்கும் போயிட்டு ஜாயிண்ட் ஆகுதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கே தெரியுது பார்த்திங்களா, சின்னதாக குட்டியாக பக்கத்தில் போனால் பயங்கர பெரிய ஃபால்ஸாக இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு போட்டிங்கில் போயிட்டுருந்தோம். ஃபைனலி நம்ம இந்த ஃபால்ஸ்க்கு வந்து ரீச் ஆகிட்டோம். பக்கத்தில் போகணுட்டு இந்த காடு, மழை இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதாங்க ஃபால்ஸு. மேலே ஏறி போக ஆரம்பித்தாச்சு. மழை வரனால சீக்கிரம் சீக்கிரமாக நாங்கள் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். நல்லா இருந்துச்சு. போய் நம்ம பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு பக்கத்தில் போக போக ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. இந்த பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. போயிட்டு எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு அந்த ஃபால்ஸில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ரிட்டன் வர ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் வரும்போதே வந்து மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பயங்கர குளிர் வேறு. வண்டியிலே ஸ்வெட்டர்லாம் எல்லாருமே வச்சுட்டு போயிட்டோமா, பயங்கர குளிர். வரும்போதே பாருங்களேன் எவ்வளோ தூரத்துக்கு வந்து ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. மிஸ்ட்டு ஃபுல்லாக மறைச்சிருச்சுங்க. எங்களால் வந்து எங்கே எது இருக்குதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு தான் வந்து அந்த போட்டில் போயிட்டுருந்தோம். ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி வந்து போட் வந்து மிஸ்ட்டில் மாட்டிக்கிச்சு, எதுவுமே வழி தெரியலன்னா வந்து ஓரம் கட்டிடுவாங்களாமா. என் தம்பி வந்து நான் போட் ஓட்டி பார்க்குறேன்டா, two wheeler four wheeler heavy எல்லாமே ஓட்டியாச்சு, இது போட் ஒன்று தான் ஓட்டலன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணிகிட்டு இருந்தான், போட் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தான். நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். மறுபடியும் ரிட்டன் கிளம்பியாச்சு. அம்மா வெயிட் பண்ணிகிட்டு இருந்ததுக்கு ஒரு சூப்பரான டூ டேஸ் வந்து இங்கே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு டைம் கிடச்சதை நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து இருபத்தேழு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் வந்து இந்த இடத்துல நான் வளர்ந்த இடத்துல, நான் வாழ்ந்த இடத்துல நிறையா மெமரிஸ் எல்லாமே இருக்கும். அந்த இடத்துல மறுபடியும் வந்து ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு டைம் கிடச்சிச்சு, ஒரு நாள் கிடச்சதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் எல்லாம் மறுபடியும் ரிட்டன் வர ஆரம்பிச்சிட்டோம். வரும்போது பார்த்திங்கன்னா செம்ம குளிர் எடுத்துக்கிச்சு. ஏன்னா பயங்கர காற்று, மழை ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு வந்து அந்த ஃபால்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் ரிட்டன் வர ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த நாட்களை என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா இந்த நாட்கள் பார்த்திங்கன்னா என்னோடய குழந்தை பருவ நாட்கள் எல்லாம் ஞாபகப்படுத்தி எனக்கு கொடுத்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் பிள்ளைங்கள்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த பார்க்கை சுற்றி ஹாப்பியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க விளையாண்டு முடிக்கிற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிவிட்டு எல்லோரும் சேர்ந்து இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். தாத்தா பாட்டி இருந்தாங்க இல்லையா, அந்த வீட்டுக்கு நாங்கள் கிளம்பியாச்சு. எங்கள் ஆஞ்சம்மா தாத்தாலாம் இருந்த இடத்துக்கு நாங்கள் கிளம்பி போகலாம். ஏன்னா மழை வரத்துக்குள்ளார போயிட்டு நம்ம ரிட்டன் வந்துடணும், இருட்டுறதுக்குள்ளார வந்துடலாம். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட்டில் மறுபடியும் ட்ராவல் பண்ணணுன்றதுக்காக இருட்டுறதுக்குள்ளார வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புறதுக்கு ரெடியாக இருந்தோம். ஆக்சுவலாக அந்த கவி ஃபாரஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி யார் வேணாலும் வருவாங்க போவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிவி பீப்புள் தவிர மற்ற யார் உள்ளார என்ட்ரானாலும் அவங்க பெர்மிஷன் வாங்கணும். டூரிஸ்ட் இந்த மாதிரி வரவங்க ஸ்டே பண்ணி ட்ரெக்கிங்லாம் போகலாம், போட்டிங்லாம் போகலாம். போட்டிங்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக நாங்கள் வந்து ஆஞ்சம்மாவோட வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே தான் வந்து நான் குழந்தையில இருந்தது. எங்கள் அம்மா அப்பாலாம் வேலைக்கு போகிறதுக்கு போ போகிற டைமில் பார்த்திங்கன்னா ஆஞ்சம்மா வீட்டில் கொண்டு வந்து என்னை விட்டுட்டு போவாங்க குழந்தையில. இந்த வீடு பார்த்திங்கன்னா அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி தான் அப்படியே தாங்க இருக்குது. நான் குட்டி பிள்ளையில எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் இருக்குது. இங்கே வரும்போது பார்த்திங்கன்னா இந்த ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இப்போ புதுசாக போட்டிருக்காங்க, கம்பியெல்லாம் வச்சு இப்போ கொஞ்சம் புதுசாக போட்டிருக்காங்க, வண்டிலாம் வர மாதிரி. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் நாங்கள் வளர்ந்துருக்கோம், போயிருக்கோம், வந்திருக்கோம். வந்தோட்டியே நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா எங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே ஒரு வாட்டர் ஆப்பிள் மரம் இருந்துச்சுங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் வாட்டர் ஆப்பிள் வந்து அவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மரம் நிறையா வாட்டர் ஆப்பிள் கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக இருந்துச்சு. வந்தோட்டே பறித்து எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். மரத்துக்கு கீழே அவ்வளோ வாட்டர் ஆப்பிள் பார்த்திங்கன்னா கீழே ஃபுல்லாக கொட்டி கிடந்துச்சு. நாங்கள் அதெல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். இதுதான் எங்கள் வீட்டோட ஃப்ரண்ட்டில் இருக்கிற தோட்டம். நான் குட்டி பிள்ளையாக இருந்தப்போ கொய்யா மரம், ஆரஞ்சு மரம், பலாப்பழ மரம், லெமன் ட்ரீ இதெல்லாமே இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா காடு மாதிரி புதர் மண்டி கிடக்குது. உள்ளார போய் பார்க்கலான்னா எங்கள் அக்கா வேண்டாம், இங்கே பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனாலே நான் வந்து பார்க்கல. அப்படியே வெளியில் நின்று மட்டும் வீடியோஸ் எடுத்துகிட்டு பலாப்பழ மரம் இருந்துச்சு, ஆரஞ்சு மரம்லாம் எங்கே போணுச்சுனே தெரிலங்க. நான் குட்டி பிள்ளையாக இருந்தப்போ ஆடு மாடு கோழி எல்லாமே இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் நின்றுட்டு சரி வாட்டர் ஆப்பிள் பறிக்கலாம் சொல்லி ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் அக்காவும் என் ஹஸ்பண்டும் வந்து நின்றுட்டு பறிக்கலாம் சொல்லி ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்பா பழம் ஃபுல்லாக பயங்கரமாக பழுத்து இருக்குது. நம்ம பறிக்க ஆரம்பிச்சிட்டாலே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லா பழமும் பார்த்திங்கன்னா அப்படியே கீழே வந்து கொட்ட ஆரம்பிச்சிருது. ஜெர்ஷா அந்த குளிர்லேயும் பயங்கர ஹாப்பி, நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. பாருங்களேன், கையை வச்சோட்டியே பழம் பொழ பொழன்னு கொட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுதான் ஏலக்காய் செடி. ஏலக்காய் செடியா அப்படின்னு சொன்ன உடனே எல்லோரும் காரை நிறுத்திட்டு இறங்கியாச்சு. இறங்கி அதை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏலக்காய் இப்படி தான் இருக்குமா செடியில், ஏலக்காய் செடி இப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஏலக்காவை பறித்து நல்லா ஸ்மெல் இருந்துச்சு. ஆனால் இன்னும் நல்லா கொஞ்சம் பெருசாக வரணும். எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கீழே வீட்டுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
மேலே எங்கள் ஆஞ்சம்மா வீடை பார்த்தோம் இல்லையா, அந்த வீட்டிலேருந்து நாங்கள் கீழே வந்தோம்னா பம்பைக்கு போகிற வழின்னு சொல்லுவாங்க. அந்த பம்பைக்கு போகிற வழியில் இந்த இடம் இருக்குது. இங்கே தான் நாங்கள் வந்து குட்டி பிள்ளையில நான், தம்பி, அம்மா, அப்பா நாலு பேர் இருந்தோம். எங்கள் அக்கா வந்து ஆஞ்சம்மா கூட இருந்தா, நாங்கள் ரெண்டு பேரும் அம்மா அப்பா கூட இருந்தோம். இந்த ரோடெல்லாம் பார்த்துட்டே வந்தோம். இங்கே தான் நாங்கள் குட்டி பிள்ளையில நான் படித்த ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்குது. மலையாளம் அந்த ஸ்கூல் இங்கே தான் இருக்குது. இங்கே அது எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் வ வண்டி அப்படியே வந்து ரிட்டன் எடுத்து வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஆறு மணிக்கு மேலே நம்ம ஃபாரஸ்ட்குள்ளார ட்ராவல் பண்ணோம். ஸோ அதனால் வந்து நாங்கள் என்ன வேணாலும் அனிமல்ஸ்லாம் வரலாம் அப்படின்றனால நாங்கள் சீக்கிரமாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடு பாருங்களேன், இந்த லைன் வீட்டில் தான் நாங்கள் குடியிருந்தோம். ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு மெமரிஸ்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே யூட்டன் போட்டு நாங்கள் திரும்பி வர ஆரம்பிச்சிட்டோம். வர வழியில் பார்த்திங்கன்னா கடைங்கள்லாம் இருந்துச்சு. இந்த கடைங்கள்லாம் தான் சின்ன பிள்ளையில கடைக்கு போயிட்டு வருவார் அப்பா, எல்லாமே வாங்கிட்டு வருவார். என்னையும் கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. இந்த கடையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் மெதுவாக
தான் கேரளா ட்ரிப் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த டூ டேஸும் வந்து ரொம்ப ஹாப்பியாக நிறைய மெமரிஸ் வந்து கேதர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸோட back to Tamil Nadu. Thank you.